ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஷாரத் உத்தரார்தில் இருக்கக்கூடிய நவீன் பத்ய சைனிகா 2, அதில் ஆதுனிக் காவிய கண்டில் இருக்கக்கூடிய 9th poem. நம்ம 8th வரைக்கும் ஆல்ரெடி எல்லாமே பார்த்தாச்சு, அதனுடைய இஆர்சி அப்புறம் சாராஞ்ச் எல்லாமே. இப்போ 9th poem பார்க்க போகிறோம். நாவிக் சே சிவமங்கல் சிங் சுமன் அவர்களால் எழுதப்பட்டது. அந்த போயமினுடைய சாராஞ்ச் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், I hope நீங்கள் எல்லோரும் நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எக்ஸாமுக்கு இப்போ இருந்தே இருக்கிற டைமை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி நான் ஒவ்வொரு வீடியோலையும் அதை தான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்ருக்கேன். இப்போ இருக்கிற டைமெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறமா எக்ஸாமுக்கு முன்னாடி அதிரிபதிரியாக படிக்கிறது, அப்படியே ரொம்ப ரஷ் பண்ணுறது, அந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. புரிஞ்சு தெளிவாக தயவு செய்து படிங்க. ஓகே, இப்போ பார்க்கலாம். கவி பரிச்சய தேத்தே ஹுயே கவிதா கா சாராஞ்ச் லிக்கியே. கவிஞரினுடைய அறிமுகத்தை கொடுத்து கவிதையினுடைய சாராம்சம் எழுதுங்க. நாவிக் சே அப்படின்னா, நாவிக் அப்படின்னா என்னென்னா மாலுமி, படகோட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, கப்பலை ஓட்டக்கூடிய படகோட்டி, அதுதான் வந்து நாவிக். அதன் மூலியமாக என்ன சொல்கிறாருன்னா, வாழ்க்கையினுடைய தத்துவத்தை, கப்பலை ஓட்டுகின்ற அந்த கப்பலோட்டி, அந்த விஷயத்தை பேஸ் பண்ணி வாழ்க்கையினுடைய விஷயத்தை வந்து கவிஞர் விளக்குகிறார். வாழ்க்கையை வாழ்வதற்கான அந்த உத்வேகத்தை கவிஞர் வழங்குகிறார். அது என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். கவி பரிச்சய. नाविक से नामक यह कविता श्री शिवमंगल सिंह सुमन की कविता है. நாவிக் சே அப்படின்ற இந்த கவிதை ஸ்ரீ சிவமங்கல் சிங் சுமன் அவர்களினுடையது. ஆப்கி கவிதாவோ மே ராஷ்டிரியதா और நவஜாகரன் கே ஸ்வர் ஹை. இவருடைய கவிதைகளில் ராஷ்டிரியதா அப்படின்னா தேசிய உணர்வு மற்றும் வந்து நவஜாகரன் அப்படின்னா ஒரு மறுமலர்ச்சி உணர்வு, இந்த விஷயங்களெல்லாம் வெளிப்படுது. உன்கி ஷைலி கீத் ஷைலிகை, அவர் வந்து பாடலாக அந்த மாதிரி வெளிப்படுத்தக்கூடிய ஸ்டைல் வந்து அவருடையது. கவிதா பரிச்சய. முசீபத்தோं को चुनौती देने वाला ही सच्चा मनुष्य है. முசீபத்தோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டமான துன்பங்கள் ஏற்படக்கூடிய அந்த காலங்களில் சுனௌத்தி தேனேவாலா, அந்த கஷ்டத்துக்கு வந்து சவால் விடக்கூடிய, கஷ்டத்தை எதிர்த்து செயல்புரியக்கூடியவனே வந்து சச்சா மனுஷேகே, அவன் தான் நல்ல மனிதன், உண்மையான மனிதன். உசி கோ நாவிக் மான்கர் கவி கஹ்தே ஹை தும் அப்னா சாகஸ் பிரகட் கரோ. உசி கோ அப்படி எதிர்கொள்ளக்கூடிய மனிதனை வந்து நாவிக் மான்கர் படகோட்டியா ஒரு மாலுமியாக கருதி கவி கெஹ்தேஹே கவிஞர் கூறுகிறார், தும் அப்னா சாகஸ் பிரகட் கரோ, நீ உன்னுடைய தைரியத்தை வெளிப்படுத்து, அதை வந்து இது முன்னாடி கொண்டு வா, இந்த பிரச்சனையை அதன் மூலம் எதிர்கொள்ளு. கவி கி யஹ் கவிதா ஹர் மனுஷ்ய கே தில் மே சாகஸ் பைதா கர்த்தி ஹை. கவிஞரினுடைய ஹர் ஒவ்வொரு கவிதையும் வந்து ஹர் மனுஷ்ய ஒவ்வொரு மனிதனினுடைய தில் மனதிலும் சாகசு பைதா தைரியத்தை ஊட்டக்கூடியதாக ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்திருக்கிறது. கவிதா கா சாராंश. கவி மனுஷ்ய சே கஹ்தே ஹை கி ஹே நாவிக். கவிஞர் மனிதனிடம் கூறுகிறார் என்னன்னா, ஹே நாவிக், ஹே படகோட்டியே, மாலுமியே, அதாவது எதற்காக இந்த வாழ்க்கையை பற்றி எடுத்துரைப்பதற்காக. தூஃபான் சல் ரஹி ஹை, புயல் வந்து அடித்து கொண்டிருக்கு. சாகர் விஷ் உகல் ரஹாகை, கடல் வந்து விஷத்தை கொண்டிருக்கு. ஊஞ்சி லெஹரும் உட்டு ரஹி ஹே, பெரிய பெரிய லெஹர் அப்படின்னா அலைகள் வந்து உட்டு ரஹி ஹே எழும்புகின்றது. சாகர் மே ஜுவார் உட்டு ரஹாகை, அலைகள் வந்து ரொம்ப உயர உயரமாக ரொம்ப பெருசாக அதனுடைய அலைகள் வந்து எழும்புகிறது. ஸோ அந்த அலைகளினுடைய எழுச்சி அப்படின்றது ரொம்ப ஜுவார் உட்டு ரகாகை அதிகமாக இருக்குது எழுச்சி. ஆஜ் தில்மே விஸ்வாஸ் உட்டு ரகாகை. ஸோ இப்போ நீ மனதில் நம்பிக்கை, விஸ்வாஸ் நம்பிக்கையை உட்டு ரகாக ஏற்படுத்து கொள்ளு. ஹே நாவிக் தும் தூஃபான் கி ஓர் அப்னி நாவ் லே சலோ. ஹே நாவிக், நாவிக்னா மனிதர்களைத்தான் அந்த ஒவ்வொரு தடவையும் நான் அதை மீன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். படகோட்டியே, மாலுமியே, தும் தூஃபான் கி ஓர் நீ வந்து அந்த புயலுக்கு முன்னால் அப்னி நாவ்ஸ் லே சலோ அந்த புயலை எதிர்கொண்டு நீ உன்னுடைய படகை செலுத்து கொண்டு போ. பரிஸ்திதியும் விக்கட் ஹை, அதாவது நம்மளுடைய சூழ்நிலை அப்படின்றது வந்து விக்கட் பயங்கரமானதாக இருக்கலாம். ஹே மனுஷ்ய, ஹே மனிதனே, தும் உன் பரிஸ்திதியோங்கா சாம்னா கரோ, நீ அந்த அப்படிப்பட்ட இக்கட்டான ஒரு கஷ்டமான சூழ்நிலையை சாம்னா கரோ எதிர்கொள். ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த சாரான்ஷ் நாவிக்ஸே அப்படின்ற சாரான்ஷ் உங்களுக்கு புரியுது அப்படின்னா ப்ளீஸ் தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக இதே மாதிரி விஷாரத் உத்தராத் படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு பிடிச்ச ப்ளஸ் ஆர் மைனஸ் என்ன இருக்கோ அதை வந்து எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதுதான் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குற ஒரு சின்ன ஒரு ரிப்ளேவாக இருக்குது. ஸோ I hope நீங்கள் அதை பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். நம்ம சேனலில் 80% மேலே சப்ஸ்கிரைப் பண்ணாமே தான் பார்க்குறீங்க. ஸோ தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே. लहरें आवाज़ करती हैं और तुमको डराना चाहती है. அலைகள் வந்து ஆவாஸ் கர்த்தி ஹை ரொம்ப சத்தம் எழுப்புகிறது. தும்கோ டரானா சாஹதி ஹை நீங்கள் பயப்படணும் அப்படின்னு சொல்லி உங்களை பயப்படுத்த அது விரும்புது. உன் லெஹரோं के स्वर में ही तुम उनसे कह दो कि मैं डरने वाला नहीं हूँ. உன் லெஹரோं கே அந்த பெரிய பெரிய அலைகள் உங்களை பயப்படுத்த தான் விரும்புது இல்லையா? ஸோ அந்த அலைகளிடம் தும் உன்சே கஹதோ நீங்கள் அதோட சொல்லுங்கள் என்ன அப்படின்னா, மே டர்னேவாலா நஹி ஹூ, நான் வந்து பயப்படுறவன் கிடையாது, நான் எதற்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்றத எதிர்த்து சொல்லுங்க. அந்தேரா சாயாகை இருள் அப்படின்றது சூழ்ந்திருக்கலாம், நிழல் போல படிந்திருக்கலாம். மத்து ரூக்கோ அது வந்து நம்மளை தடைப்படுத்த முடியாது. ஆகே படோ, ஆகே அப்படின்னா முன்னோக்கி செல்லுங்க, ஃபார்வேர்ட், அதை முன்னோக்கி எதிர்கொண்டு செல்லுங்க. தபி தும் அப்னே சாகஸ் கோ தோல் சக்தே ஹோ. தபி அப்பதான், தும் அப்னே சாகஸ் நீங்கள் உங்களுடைய தைரியத்தை, தோல் சக்தே ஹோ அளவிட முடியும். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் கம்ஃபர்டபுள் ஜோன்லேருந்து வெளியே வாங்கன்னு சொல்லுவாங்களே, அதுதான். நம்ம எப்போவுமே ஒரே கம்ஃபர்டபுள் ஜோனில் இருந்துட்டோம் அப்படின்னா வேலைன்னு இல்லை, எந்த ஒரு விஷயம் விளையாட்டாகட்டும் இல்லை எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து அந்த அதிலிருந்து நம்ம வெளியே வந்தோம் அப்படின்னா தான் நம்மளுடைய கெப்பாசிட்டி என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். ஒரு விஷயத்தை நம்மளால் செய்ய முடியாது, நம்ம இப்படி தான், நம்மளால் வெளியே போக முடியாது, இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான மைண்ட் தாட் நமக்கு இருந்தது அப்படின்னா நம்மளுடைய திறன் என்ன, நம்மளுடைய கெப்பாசிட்டி என்ன அப்படின்றது நம்மளுக்கே தெரியாது. ஸோ கம்ஃபர்டபுள் ஜோன்லேருந்து வெளியே வாங்க. இந்த பாடத்துக்காக சொல்லலை, மொத்தமாக நம்ம லைஃப்க்கே வந்து அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வாங்க. அப்போ தான் நம்மளுடைய திறன் மேம்படும். நம்ம வந்து இப்போ இருக்கிற நிலமையிலேருந்து இன்னும் ஒரு நிலைக்கு வந்து மேலே போகலாம். ஒரு நிலை இல்லை, அடுத்தடுத்த நிலையை நோக்கி நம்ம மேலே போயிட்டே இருக்கலாம். ஓகே. கபி கபி தூஃபான் ஹமாரி ராஹ் ரோகா கர்த்தி ஹே. கபி கபி அப்பப்போ அந்த தூஃபான் புயல் அப்படின்றது நம்மளுடைய பாதையை, ராஹ் அப்படின்னா பாதை, பாதையை ரோக்கா கர்த்திகை தடைப்படுத்தலாம். தும் ஆகே படுக்கர் தூஃபான் கா சாமான் கரோ, சாரி சாம்னா கரோ. நீங்கள் வந்து ஆகே படுக்கர் மேல் நோக்கி சென்று தூஃபான் கோ அந்த புயலை வந்து எதிர்கொள்ளுங்க. ஜீவன் மே முஷ்கிலே தூஃபானி கதி சே ஆ கேர் சக்தி ஹே. வாழ்க்கையில் வந்து அந்த இந்த மாதிரி புயல் அப்படின்றது எதை சொல்கிறாங்க, நம்மளுடைய துன்பங்கள், கஷ்டங்கள், இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலை, அந்த மாதிரியான விஷயங்கள் கேர் சக்தி ஹே நம்மளை சூழ நேரிடலாம். ஆஜ் யஹி ஹுவாக இப்போவும் அதுதான் நடந்திருக்கு. தும் ஆகே படோ அவர் முஷ்கிலோங் கா சாம்னா கரோ. திரும்ப அதான் சொல்கிறாங்க, நீங்கள் முன்னோக்கி செல்லுங்க. முஷ்கிலோங் கா சாம்னா நீங்கள் அந்த இடரை, அந்த கஷ்டத்தை, துன்பத்தை எதிர்கொள்ளுங்கள். தும் சாகஸ் கரோ அவர் சாகர் பர் அப்னி நாவ் சலாத்தே ரஹோ. நீங்கள் தைரியத்தோடு இருங்க, தைரியத்தை உங்களுடன் வர வச்சுக்கொள்ளுங்க, தைரியத்தோடு இருங்க. சாகர் பர் அப்னி நாவ் இந்த கடலில் வந்து உங்களுடைய படகை சலாத்தே ரஹோ செலுத்துங்க. அதாவது இதை எதை மீன் பண்ணுறாங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து தைரியத்தோடு இருங்க, ஒவ்வொரு துன்பத்துக்கும் எதிராக உங்களுடைய வாழ்க்கை படகை ஓட்டி செல்லுங்க அப்படின்றது தான் இங்கே மீன் பண்ணுறாங்க. தப் சாகர் கோ ஞாத் ஹோகா கி வஹ் அசீம் நஹி உஸ்கி பி சீமா ஹோத்தி ஹே. அப்போது அந்த கடலுக்கு ஞாத் ஹோகா, அந்த கடலுக்கு புரிய வரும். என்ன அப்படின்னா வஹ் அசீம் நஹி, அதுக்கு வந்து எல்லையே இல்லை, எல்லையற்ற தன்மை உடையவனா அப்படின்ற எண்ணம் அதற்கு போகி அதற்கும் கூட சீமா ஹோத்திகை எனக்கும் அந்த எல்லைகள் இருக்குது அப்படின்ற நினப்பு வரும். சாகர் பெஹச்சான் பாயேகா கி மனுஷ்ய கபி ஹார் ந மானேவாலாகை. கடலுக்கு தெரிய வரும், பெஹச்சானேவாலா அப்படின்னா தெரிய வரும். என்ன அப்படின்னா மனுஷ்ய கபி ஹார் ந மானேவாலா, மனிதன் எப்போவுமே தான் தோற்று போகிறேன் அப்படின்னு சொல்லி அதை ஒத்துக்க மாட்டான், திரும்பி அதை முன்னோக்கி அவன் மேற்கொண்டு வருவான் அப்படின்றது அதுக்கு தெரிய வரும். முசீபத்தே பெஹலே தேக்னேமே அப்பார் லக்தி ஹை. முசீபத்தே ஒரு கஷ்டம் அப்படின்றது நம்ம ஃபஸ்ட்டு பெஹலே தேக்னே, ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு ஏற்படுதுன்னு வைங்க, அதை பார்க்கும்போது உடனே ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்கு அவ்வளோ நாள் வந்து ஒரு ரிலாக்ஸ் அந்த மோடில் இருந்திருப்போம். எடுத்த உடனே இப்படி ஒரு பெரிய ஒரு என்ன சொல்லலாம்னா, இப்போ ஒரு வண்டி போயிட்டுருக்கு, திடீர்னு ஒரு பெரிய ஸ்பீட் பிரேக் வருதுன்னா டப்புன்னு போகும்போது எப்படி இருக்கும் அந்த ஃபஸ்ட்டு ஒரு டைமு. ஸோ அந்த மாதிரியான அந்த டைமில் நம்மளுக்கு வந்து பெரிய ஒரு விஷயமாக, பெரிய விபரீதமாக, அப்பார் லக்தீகே அப்படின்னா பெரிதாக அது தோன்றும். மகர் தும் உன் முசீபத்தோं से सूझो तो जान पाओगे कि मुसीबतों को पार करना आसान है. மகர் ஆனால் அந்த கஷ்டத்தோட வந்து நீங்கள் போராடுனீங்க அப்படின்னா ஜான் பாவோகே கி முசீபத்தோं கோ பார் கர்னா ஆசான் ஹை, அந்த துன்பத்தோட கஷ்டத்தோட நீங்கள் சூஜா போராடுனீங்க அப்படின்னா உங்களால் வந்து முசீபத்தோங்கோ பார் அந்த கஷ்டத்தை இக்கட்டான சுச்சுவேஷனை பார் அப்படின்னா கடப்பது அப்படின்றது ஆசான் ஹே ரொம்ப ஈஸி, ரொம்ப எளிதானது. சாகர் ஆக்கர் மே படா ஹே, கடல் அப்படின்றது பெரியது அளவில், ஆக்கார் அப்படின்னா அளவில் வந்து பெரியது. உஸ்கி க்ஷமதா பி படி ஹே, அதனுடைய திறன் அப்படின்றதும் வந்து படி பெரியது. மகர் நாவிக்கு கபி நஹி தக்தாகை, ஆனால் ஒருபோதும் அந்த கப்பலை ஓட்டக்கூடிய அந்த மாலுமி அப்படின்றவன் நஹி தக்தா எப்போதும் சோர்ந்து போக மாட்டான். ஜப் தக்கு வஹ் ஜீவித் ஹை தப்பு தக்கு உஸ்கே ஹாத் நஹி தக்தே, எப்போ வரைக்கும் அவன் உயிரோட இருக்கானோ அது வரைக்கும், தப்பு தக்கு அதுவரை, உஸ்கே ஹாத் அவனுடைய கை வந்து சோர்ந்து போகாது. ஸோ நம்மளும் அதே மாதிரி நம்ம லைஃப்பில் இருக்கணும் அப்படின்றதா கவிஞர் இதிலேருந்து சொல்லிக்கிட்டே வராரு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், தயவு செய்து like, comment, share and subscribe மூலியமாக உங்களுடைய ரெஸ்பான்ஸை எனக்கு தெரியப்படுத்துங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஒரு சின்ன ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம எத்தனையோ வீடியோஸ் பார்க்கும்போது கண்டிப்பாக லைக் பண்ண தான் செய்வோம். இந்த மாதிரி ஸ்டடீஸ் சம்மந்தமாக நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சேனலுக்கு லைக் பண்ணுறதன் மூலியமாக உங்களுடைய ஒரு என்ன சொல்கிறது, உங்களுடைய ஒரு ரிப்ளேவாக அதை அந்த வீடியோஸ் போடுறவங்களுக்கான ஒரு மன திருப்தி அதெல்லாமே கிடைக்கும். அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம போடலாம் அப்படின்றக்கான ஒரு உந்துதலும் உங்ககிட்ட இருந்து வர அந்த like, comment, share and subscribe மூலியமாக தான் கிடைக்கும். ஓகே, நெக்ஸ்ட், नाविक अपने हाथों के बल पर 7 சமுந்தர் பார் கர்த்தாகே. நாவிக் அந்த படகை ஓட்டக்கூடிய கப்பல் ஓட்டி அப்படின்றவன் ஹாத்தோங்கே பல் தன்னுடைய கைகளினுடைய பலத்தினால் 7 கடலையும் கடப்பான். ஜீவன்மே துக்கு ஏக்கு கே பாத் ஏக் ஆத்தாகே. இது உண்மைதான் இல்லையா? எல்லார் லைஃப்லேயும் இது உண்மைதான். வாழ்க்கையில் துக்கு ஏக்கு கே பாத் கவலை கஷ்டம் துன்பம் அப்படின்றதெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது வந்ததுக்கப்புறம் அப்பா இனி முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு லைஃப்பில் எந்த கஷ்டமும் இல்லை அப்படின்னு யாராலையுமே சொல்ல முடியாது. பணக்காரனாக இருந்தாலும் சரி ஏழையாக இருந்தாலும் சரி அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரியான கஷ்டங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே அந்த கஷ்டம் இருக்க தான் செய்யும். ஈவன் விலங்குகள் கூட அதை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்குது. ஓகேவா? ஏக்கு கே பாத் ஏக் ஆத்தாகே ஒன்றன் பின் ஒன்றாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். மகர் ஹே மனுஷ்ய ஆனா ஹே மனிதனே, தும் உன் துக்கோं கோ தேக்குகர் மத்து கப்ராஹோ. ஆனா ஹே மனிதனே, நீ அந்த துன்பத்தை பார்த்து ஒருபோதும் பயந்து விடாதே. கப்ராவோ மத்து கப்ரா அப்படின்னா ஒருபோதும் அதை பார்த்து பயந்து விடாதே, ரொம்ப கவலை அடையாதே, ஐயோ அப்படின்னு சொல்லி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ஒரு பேயை பார்த்த மாதிரியான ஒரு பயம் இல்லை, நம்ம வாழ்க்கையை எப்படி கொண்டு போகிறோம் அப்படின்ற மாதிரியான பயமெல்லாம் கொள்ளாதே. தும் ஆத்ம நிர்பர் பனோ, நீ வந்து மன தைரியம், அந்த மன உந்துதல், தன்னம்பிக்கை இதையெல்லாம் கொள்ளு. பரிஷ்ரம் கரோ, கடின உழைப்பை செய். தும்கோ காம் யாபி மிலேகி, உனக்கு கண்டிப்பாக காம்யாபி அப்படின்னா வெற்றி கிடைக்கும். இது வந்து எல்லா விஷயத்துக்கும் இதுதான் இல்லையா? நம்ம ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணுறதாகட்டும், எந்த பிரச்சனையும் வந்தாலும் அதை திரும்ப ஃபேஸ் பண்ணி எதிர்த்து நின்று நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எல்லா விஷயங்களையுமே வெற்றி கிடைக்கும். அடுத்து விசேஷதா. யஹ் கவிதா ஹமே உற்சாஹ் பிரதான் கர்த்தி ஹே. இந்த கவிதை நமக்கு உற்சாக பிரதான் ஒரு உற்சாகத்தை வழங்குகிறது. துக்கோங்கோ சுனௌதி தேக்கர் மெஹந்த் கே பல் பர் பிரகதி கர்னே கி சீக் தேத்தி ஹே. அதுக்கப்புறம் என்ன வழங்குது? உற்சாகத்தை வழங்குது. அதன் பிறகு துக்கோங்கோ சுனௌதி தேக்கர் கஷ்டம் துன்பம் இது எல்லாத்திற்கும் சவால் விடுவதற்கு மெஹந்த் கே பல்பர் நம்மளுடைய உடல் உழைப்பு கடின உழைப்பின் காரணமாக பிரகதி கர்னே முன்னேற்றம் அடைவதற்கான சீக் தேத்திகை பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. சச்முச் யஹ் அனுப்பம் கவிதாக. இது உண்மையிலே ஒரு சிறந்த கவிதையாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த நாவிக் से அப்படின்ற சாராம்சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்து அப்படின்னா இந்த வீடியோவை தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணுங்கள். Okay friends, bye.